நம்ம வந்து இப்போ வடிவங்கள் பேரும் வடிவங்கள் என்னென்ன கலர்ல இருக்குன்னு சொல்ல போறோம். சொல்லாமா? வட்டம். இந்த வட்டம் என்ன கலர்ல இருக்கு? Yellow colour. Very good. இந்த வட்டம் என்ன கலர்ல இருக்கு? Red colour. Very good. இந்த வட்டம் என்ன கலர்ல இருக்கு? Green colour. Very good. இந்த வட்டம் என்ன கலர்ல இருக்கு? Blue colour. Very good. இது என்னது? வட்டம். வட்டம். என்னது? வட்டம். Very good. இது என்ன? செவ்வகம். செவ்வகம். இந்த செவ்வகம் என்ன கலர்ல இருக்கு? Red colour. Very good. முக்கோணம். முக்கோணம். இந்த முக்கோணம் என்ன கலர்ல இருக்கு? Blue colour. Blue colour. இது என்னது? முக்கோணம். முக்கோணம். சதுரம். சதுரம். இந்த சதுரம் என்ன கலர்ல இருக்கு? Yellow colour. என்ன colour? Yellow colour. Very good. இது என்ன? வட்டம். இது என்ன? செவ்வகம். Very good. இது என்ன? முக்கோணம். Very good. இது என்ன? சதுரம். என்னது? சதுரம். இப்ப வடிவங்கள் எல்லாம் கரெக்டா சொல்ல தெரியுமா? Very good. Samudrasri, Siddharth, Darshika, Dikshika, இப்போ வந்து வடிவங்கள் இருக்குது. மிஸ் வந்து யார் யாருக்கு எந்த வடிவங்கள் சொல்கிறேனோ அதை எடுத்து நீங்கள் வைக்கணும். ஓகேவா? சமுத்ரா வந்து சதுரம் எடுத்துக்கோங்க, சித்தார்த் வந்து முக்கோணம் எடுத்துக்கோங்க, தர்ஷிகா வந்து செவ்வகம் எடுத்துக்கோங்க, தீக்ஷிகா வந்து வட்டம் எடுத்துக்கோங்க. ஓகேவா? ரெடி? எடுங்க, எடுத்து வைங்க. வெரி குட். சமுத்ரா ஃபர்ஸ்ட் வச்சுட்டாங்க, தர்ஷிகாவும் வச்சுட்டாங்க, தீக்ஷிகாவும் வச்சுட்டாங்க. சித்து கரெக்டாக வச்சிட்டிங்களா? Very good. Samudra, நீங்கள் வச்சிருக்கிறது என்ன வடிவம்?
சதுரம்.
சதுரம். Very good. Siddharth, நீங்கள் வச்சிருக்கிறது என்ன வடிவம்?
முக்கோணம்.
முக்கோணம். Very good. Darshika, நீங்கள் வச்சிருக்கிறது என்ன வடிவம்?
சதகம்.
செவ்வகம். நீங்கள் வச்சிருக்கிறது என்ன வடிவம்? வட்டம். Very good. இப்போ வடிவங்கள் உங்களுக்கு கரெக்டாக தெரியுதா எது எதுன்னு? வெரி குட். கிளாப் பண்ணுங்க.